வணக்கம் நண்பர்களே, நம்ம பொது தமிழ் பார்த்துட்ருக்கோம். இந்த பொது தமிழில் தமிழ் இலக்கிய வரலாறு பகுதி ஆ பார்த்தோம்னா நமக்கு ஏற்கனவே நற்றிணை பார்த்தோம். 8 தொகை நூல்கள். இந்த 8 தொகை நூலில் நற்றிணை நம்ம பார்த்துருக்கோம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம்புறம் எனும் மித்திரத்து 8 தொகை அப்படிங்கிற ஒரு பழம் பாடல் சொல்லுது. இதில் நம்ம நற்றிணை பார்த்துருக்கோம். புறநானூறு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குறுந்தொகை. இது பார்த்தோம்னா நமக்கு பழைய புக்கு புது புக்கு ரெண்டோட கம்பைலேஷன் அப்படி தான் நம்ம படிக்கணும். அப்படி படித்தா தான் நமக்கு மிஸ் ஆகாமல் கவர் ஆகும். ஏற்கனவே நம்ம நற்றிணை பார்த்துட்டோம். குறுந்தொகை பொறுத்த வரைக்கும் நூல்வழியிலேருந்து போவோம். 8 தொகை நூல்களில் ஒன்று குறுந்தொகை. நமக்கு தெரியும் குறுந்தொகை வந்து 8 தொகை நூலில் ஒன்று. தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறுகிறது. தமிழர் வாழ்வின் 2000 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ இல்லை, அந்த பழைய கால வாழ்க்கையுடைய அகப்பொருள். அகப்பொருள் அப்படின்னு என்னது? நுட்பமான உணர்வுகள், காதல் வாழ்க்கை, அந்த அந்த வாழ்க்கையை வந்து கவிதையை அழகாக கூறுறாங்க அப்படிங்கிறாங்க. குறுந்தொகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அதிக அளவு மேற்கோள் காட்டப்பட்டது குறுந்தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான வரிகள் வந்து இருக்கக்கூடியது. உவமை அவ்வளோ அழகாக இருக்கும். உவமை குறுந்தொகையில் இருக்கக்கூடியது. இதில் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக 401 பாடல்களை கொண்டது அப்படிங்கிறாங்க. இப்போ கடவுள் வாழ்த்தோட சேர்த்தனா எவ்வளோ வரும்னு கேட்டோம்னா 402 வந்து வரும். கடவுள் வாழ்த்து நீங்களாக 401 பாடல்களை கொண்டது. இதன் பாடல்கள் எவ்வளோ இருக்கும்? ஏற்கனவே நற்றிணைக்கு நம்ம பார்த்தோம். 9 அடி சிற்றலை, 12 அடி, 9லேருந்து 12 வரைக்கும் இருக்கும். ஒன்னே ஒன்று எக்ஸப்ஷன், அதுதான் பிரசம் கலந்த பால் 13 அடி இருக்கும். அதை பாடினவர் போதனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே நமக்கு குறுந்தொகைக்கு பார்த்தோம்னா 4 அடி சிற்றலையும் 8 அடி பேரலையும், 4லேருந்து 8. இது என்னங்க 9 to 12, 4 to 8 அந்த மாதிரி நம்பரை கேட்டோம்னா மொத்தமாக புலவர்கள் வந்து பாட்டு எழுதிட்டாங்க. பாட்டு எழுதும் போது நான் குறுந்தொகைக்கு எழுதுறேன், நற்றிணைக்கு எழுதுறேன், அகநானூருக்கு எழுதுறேன், புறநானூருக்கு எழுதுறேன்னா அவங்க எழுதலை. அவங்க பாட்டுக்கு பொத்தாம் பொதுவாக எழுதி எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இதை எடுத்து தொகுத்தவங்க தான் என்ன பண்றாங்கன்னா, 4 லைன் இருக்கிற பாட்டுனா அதை குறுந்தொகையில வை, 8 லைன் இருக்க பாட்டுனாலும் அதையும் குறுந்தொகையில வை, 4லேருந்து 8க்குள்ள இருந்ததுன்னா குறுந்தொகையில இருக்கும், 8க்கு மேல 9 லைன் வருதுப்பா அப்படின்னு பார்த்தோம்னா அதை கொண்டு போய் நற்றிணையில வச்சிரு அப்படிம்பாங்க. இல்ல 12க்கு மேல போகுது அப்படின்னா ஒன்னே ஒன்று எக்ஸப்ஷன், 13 அடி இருக்கக்கூடியது போதனார் பாடல். சாதாரணமா 13 அடியில இருந்து 31 அடிக்கு இருக்கிறது எங்க போயிரும்னா அகநானூர்ல கொண்டு போய் வச்சிருவாங்க. நீளமான பாடல் அப்படின்னா அகநானூருக்குள்ள இருக்கு. அதனாலதான் அதுக்கு பேரு நெடுந்தொகைன்னு இன்னொரு பேர் இருக்கு அகநானூருக்கு. சரியா? அப்ப குறுந்தொகைக்கு பார்த்தோம்னா 4ல இருந்து 8 அடி. 1915ஆம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் இந்நூலை பதிப்பித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு பாடமாக வந்துள்ளது 37வது பாடல் வந்திருக்கா. 37வது பாடல் தான் அதை நம்ம பார்க்க போறோம். இப்பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இந்த பாலை பாடிய பெருங்கடுங்கோ, பாலை என்றால் பிரிவு. ஏற்கனவே நற்றிணை பார்க்கும்போது சொன்னேன், பாலை நிலம் வந்து எதை பத்தி சொல்லுது அப்படின்னம்னா பிரிவை பற்றி, பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு பிரிவை பற்றி பேசுது. பிரிதல்னாவே சோகம், பயங்கரமான சோகம். இப்போ பெருங்கடுங்கோவுக்கு இந்த பாலை தான் ரொம்ப பிடிக்கும். கலித்தொகையில பாலை களி பாடினவர் இவர். வந்து பார்த்தோம்னா இந்த காலத்துல நம்ம பழைய படங்கள்ல டி ராஜேந்தர் பாடல் இருக்கும் இல்லையா, பயங்கர சோக பாடலாக இருக்கும், தாடி வச்சுட்டு ரொம்ப காதல் தோல்வி அந்த மாதிரி சோக பாட்டாக பாடியிருக்காப்புல பெருங்கடுங்கோ. பயங்கரமான சோகம், அழுகு கண்ணீரே வந்துடும் நமக்கெல்லாம் இவருடைய பாட்டை பார்த்தோம்னா. இவர் சேர மரபை சேர்ந்த மன்னர் பெருங்கடுங்கோ. கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியதால் இவருக்கு எதனால பாலை பாடிய பெருங்கடுங்கோன்னு பேர் வந்துச்சுன்னா, கலித்தொகையில பாலையை வந்து பாடியிருக்கிறதுனால பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து நம்ம இந்த பாட்டை பார்த்துருவோம். அடுத்த நூல் வழி பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா ஏதாவது இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்த்துக்கலாம். இது என்ன பாடல் அப்படின்னம்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர். நுழையும் முன் என்ன சொல்றாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று மனிதன் பேசிய சங்க கவிதைகள் தமிழ் சமூகத்தின் மாண்புகளை காட்டும் கால கண்ணாடியாக திகழ்வன. அவற்றுள் ஒன்றான குறுந்தொகை ஒரு அக இலக்கிய நூல். குறுந்தொகை அகமா புறமான்னு கேட்டால் அக இலக்கியம், அது காதலை பத்தி பேசுது. அதன் சிறப்பு கருதியே நல்ல குறுந்தொகைன்னு வச்சிருக்காங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்துன்னு சொல்லும்போது நல்ல குறுந்தொகை அப்படின்னு அந்த சிறப்பு கருதி சொல்லப்படுகிறது. குறுந்தொகை பாடல்கள் யாவும் இயற்கை காட்சிகள் மூலம், இயற்கை காட்சிகள் அழகா படம் பிடிச்சு காட்டுது. ஆனால் இவர்களினுடைய நோக்கம் இயற்கையை வர்ணிப்பதல்ல, இயற்கை மூலமாக ஒரு பெண்ணினுடைய உணர்வு, ஒரு ஆணினுடைய உணர்வு, காதலை வெளிப்படுத்துவதுதான் அவர்களுடைய நோக்கம். இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டுவன. தலைவனை பிரிந்த தலைவியின் துயரை துடைக்க தோழி ஆறுதல் கூறுவதாக, ஆறுதல் கூறுவதுன்னா யார், தோழி தான் ஆறுதல் கூறுவாங்க. அமைந்த ஒரு பாடல் தான் இங்க சொல்றாங்க. இந்த பாடலை பார்த்தோம்னா, நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி களைய பெருங்கை வேலம் மென்சினை யாமல் ஒழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆரே. இது பாலைன்னு சொன்னோம், பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாலைனா பிரிவு. தலைவி வந்து பாலை நிலத்துல பிரிவு பார்த்தோம்னா ரொம்ப சோகமாயிருவாங்க. பசலை நோய் தாக்கி வலையெல்லாம் கலண்டு விழுந்து கண்ணெல்லாம் கருகருன்னு போயிடும். அந்த அளவுக்கு பிரிவு துயர். அப்படிப்பட்ட தலைவிக்கு ஆறுதல் சொல்றதுக்கு தோழி தான் வந்து இருக்காங்க. அப்ப தோழி ஆறுதல் சொல்லும்போது புத்திசாலித்தனமா சொல்லணும். என்னன்னா, அவ்வளவுதான், அவர் இனிமே வரமாட்டாரு, ஏமாத்திட்டாருன்னு சொன்னா தலைவி செத்தே போயிருவாங்க. அப்ப தலைவியை தேத்தணும். தலைவியை தேத்துறதுக்காக என்ன சொல்றாங்கன்னா, உன் மேல ரொம்ப ஆசைப்படுறாருப்பா, நசை பெரிது உடையார், ரொம்ப ஆசைப்பட்டவரு, கண்டிப்பா வந்துருவாரு. அதை மட்டும் இல்ல, அவ்வளவு ஆசைப்பட்டாலும் இப்பதான் அவர் பிரிஞ்சு போயிட்டார்ல, பொருள் தேடி போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம பொருள் தேடி போயிருக்காரு, பிரிஞ்சு போயிட்டார்ல, அப்ப எப்படி வருவாரு அப்படின்னு சொல்லும்போது வந்துருவாருப்பா, நல்கலும் நல்குவர். எப்படி வந்துருவாருன்னு நான் சொல்றேன்னா, தோழி சொல்லணும்ல, ஏன்னா தோழி புத்திசாலியான தோழி. பிடிப்பசி களைய, இந்த இடத்துல பிடினா என்னன்னு கேட்பாங்க, பிடினா பெண் யானை. பிடிப்பசி களைய, பெண் யானைக்கு பசிக்குது. எங்க தலைவன் போயிட்டு இருக்க வழியில சைட்ல ஒரு யானையை பாக்குறாரு. அந்த யானை என்ன பண்ணுதுன்னா, யான் ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தை வளைச்சு புடிச்சு பட்டையை உரிச்சு அதுல இருந்து கொஞ்சம் தண்ணி, ஏன்னா பாலை நிலம் வறட்சி, தண்ணி இல்ல, பயங்கர தாகத்துல இருக்கு யானை, பெண் யானை தாகத்துல இருக்கு. அந்த பெண் யானையினுடைய தாகத்தை தணிப்பதற்காக ஆண் யானை ஒரு மரத்தை ஒடித்து பட்டையெல்லாம் உளிச்சு புழிஞ்சு தண்ணியை கொடுக்குது. இதை பார்த்த உடனே தலைவனுக்கு என்ன தோணும், உன்னோட ஞாபகம் வந்துடும். ஒரு யானையே ஆண் யானைக்கே பெண் யானை மேல இவ்வளவு பாசம் இருக்குன்னா நமக்கு பாசம் இல்லையா, நம்ம தலைவி நமக்காக ஏங்கிட்டு இருப்பாளே, உடனே நம்ம போகணும் அப்படின்னு கிளம்பி வந்துருவான் அப்படின்னு தோழி சொல்றாங்க. இவ்வளவு விஷயத்துக்குள்ள இன்டைரக்டா பொதிஞ்சிருக்கு. நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி கலைய பெருங்கை வேலம், வேலம்னா ஆண் யானை, மென்சினை யாம் யா மரத்தை பொழிக்கும், பொழிக்கும்னா அதை உரிக்கும் அன்பின் தோழி அவர் சென்ற ஆறே, ஆறுனா வழி. இந்த மாதிரி என்னன்னா பாலை நிலத்துல இங்க யானையை சொல்லியிருக்காங்க, இன்னொருத்துல என்ன சொல்லுவாங்க, மானை சொல்லுவாங்க, பள்ளியை சொல்லுவாங்க. ஆண் பள்ளி வந்து பெண் பள்ளியை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த பள்ளியை பார்த்தோன்னே அவர் ஞாபகம் வந்துடும், அந்த மானை பார்த்தோன்னே அவருக்கு உன்னுடைய ஞாபகம் வந்துடும், கண்டிப்பா வந்துருவாரு. இப்படி ஆறுதல் சொல்லி சொல்லி தேத்தணும். அதுதான் இந்த பாடல். திணை பாலை, தலைவன் விரைந்து வருவான் என தோழி தலைவியை ஆற்றியது. எவ்வளவு சொன்னாலும் தலைவிக்கு இந்த இடத்துல தேத்த முடியாது, ஏன்னா பாலை திணை பிரிவு கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். பேரன்பு உடையவன் பெரிதெனக்கு தருவான், பொருள் தேடச் சென்றவன் பறந்தோடி வருவான். எப்படி வருவான்? பசித்தி அணைக்க மெல்லிய யாமர கிளையொடித்து உதவும் யானை காட்சியே உன் நினைவு தூவி இங்கு அவனை அழைத்து வரும். யானையை பார்த்த உடனே அவனுக்கு என்ன ஞாபகம் வந்துடும்? ஐயோ இந்த யானையே இப்படி பண்ணுதே, நம்ம இப்படி இருக்கிறோமே சொல்லி அவனுக்கு கில்ட்டி ஆகி உடனே கிளம்பி வந்துருவானா. சொல்லும் பொருளும், நசைனா விருப்பம், நல்கல்னா வழங்குதல், வந்துருவார்ப்பா. பிடினா பெண் யானை, வேலம்னா ஆண் யானை பார்த்தோம். யா என்பது ஒரு வகை மரம். இது ஒரு ஓரெழுத்து ஒரு முறையில் கேட்கலாம். யா என்பது என்னன்னா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது, அது பாலை நிலத்துல தான் வளருமா. அடுத்து பொழிக்கும்னா உரிக்கும். பாத்தீங்களா, அந்த பொழிக்கும்னு மலையாளத்தில் சொல்றாங்க, அடிச்சு பொழிக்காம அப்படிங்கிறாங்க. நம்மள்ட்ட இருந்து எடுத்திருக்காங்க, நம்மள்ட்ட இருந்தா போயிருக்கு மலையாளமே. ஆறுனா வழி. பாடலுடைய பொருள் இங்கே கொடுத்துருக்காங்க, அதை நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிட்டேன், படிச்சீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். இந்த பாடல்ல இறைச்சி இருக்குங்கிறாங்க. இறைச்சினா என்ன, கறி கிடையாது, நம்ம சாப்பிட்ற அந்த இறைச்சி இல்லை. இறைச்சினா உள்ளுக்குள்ள ஒன்று பொதிஞ்சிருக்கு. இவங்க யானையை பத்தி சொல்றாங்க, சொல்றது யானையை பத்தி தானே. ஆண் யானை பெண் யானையோட தன்னை தாகத்தை தீக்குது அப்படிங்கிறாங்க. இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, தலைவனுக்கு தலைவி மீது அன்பு வரும் அப்படிங்கிறது. அப்ப உள்ளுக்குள்ள பொதிஞ்சிருக்கு, அதுதான் இறைச்சி. இறைச்சியும் உள்ளுரையும் உள்ளுக்குள்ள பொதிஞ்சிருக்கக்கூடிய பொருள். இலக்கண குறிப்பு பாருங்க, கலைய அப்படின்னு இருக்கு, உங்களுக்கு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஈ வந்தா சொல்லிடணும். சொல்லிசை அளபடை ஈ வந்திருக்கு. பெருங்கை மென்சினை, இது வந்து பண்பை சொல்லுது, பண்பு தொகை. பெருங்கை மென்சினை அப்படிங்கிறது. பொழிக்கும்னா செய்யும் எனும் வினைமுற்று. பிடிபசி ஆறாம் வேற்றுமை தொகை. அன்பின பலவின்பால் அஃறிணை வினைமுற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நூல்வெளி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ அடுத்த பாடல் நம்ம பார்க்கலாம். நூல்வெளியிலேருந்தே போவோம். குறுந்தொகை நூல்கள், எட்டு தொகை நூல்கள் ஒன்று ஏற்கனவே நமக்கு தெரியும். கடவுள் வாழ்த்து நீங்களாக 401 இருக்குங்கிறதும் ஏற்கனவே நம்மள்ட்ட சொல்லிட்டாங்க. நல்ல குறுந்தொகைங்கிற சிறப்பு இருக்கும் பார்த்துட்டோம். உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டது. இது நான் ஏற்கனவே சொன்னேன், ஆனால் இந்த புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? உரையாசிரியர்கள் எழுதும் பொழுது இன்னொரு நூலுக்கு உரை எழுதும் போது இதை மேற்கோள் காட்டுறாங்கன்னா முதல்ல அவங்க எதை படிச்சிருப்பாங்க? குறுந்தொகை படிச்சிருப்பாங்க, நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. அடுத்து வந்து ஒரு பதிற்று பத்தோ இல்லை அகநானூறோ வேற ஏதோ ஒன்று படிக்கிறாங்கன்னா இந்த நோட்ஸை வச்சு அதுக்கு வந்து மேற்கோள் காட்டுறாங்க. இப்படித்தான் குறுந்தொகையில் ஒரு பாடல் அப்படின்னு அவங்க கோட் பண்றாங்க. அப்பனா இது காலத்தால் முற்பட்டது, ஆதலால் இந்நூலே முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுகிறது. ஒரு நியாயம் வேணும்ல, இதை ஏன் முதல்ல சொல்றோம்னு சொல்லிட்டு அப்ப இதுக்கு காரணமா சொல்றாங்க, நிறைய மேற்கோள் காட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டா பூரிக்கோ. பூரிக்கோ அப்படிங்கிறவர் தான் இதை தொகுத்திருக்காரு. இந்நூலின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நிறைய கடவுள் வாழ்த்து பாட அவர் தான் பாடி சேர்த்திருப்பாரு, பாரதம் பாடிய பெருந்தேவனார். வெள்ளி வீதியார், இந்த பாடல் எழுதியவர் யாருன்னு பார்த்தோம்னா வெள்ளி வீதியார் சங்ககால பெண் புலவர்களில் ஒருவர். சென்னையில் இருக்கவங்களுக்கு இந்த மெட்ரோ ரயிலுடைய அந்த பில்லர்ல வெள்ளி வீதியாரோட படத்தை வரைஞ்சு போட்டிருப்பாங்க. அப்படியே அவங்க உத்து பார்க்கறது அழகா இருக்கும். என்னன்னா கணவன் வந்து இவரை விட்டுட்டு போயிடுவாங்க. அப்ப கணவனை வரணும்னு சொல்லி எதிர்பார்த்து இவங்க பாடின பாடல்களா இருக்கும். அதாவது அவரை தேடி தேடி என்னுடைய கால்கள் நடந்து நடந்து காலே ஒண்ணுமில்லாம போச்சு, கண்கள் பார்த்து பார்த்து அது ஒளியே மங்கி போச்சு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான பாடல்கள்லாம் அவங்க பாடியிருப்பாங்க. ரொம்ப உருக்கமான பாடல்கள். சங்க நூல்கள்ல மொத்தம் 13 பாடல் வெள்ளி வீதியார் வந்து பாடியிருக்காங்க. நம்மள்ட்ட இருக்கிறது என்னன்னா அந்த சோகத்தையும் மறைச்சு ஒரு சந்தோஷமான பாடலை பாடியிருக்காங்க. ஏன்னா இது என்ன திணைன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணை. குறிஞ்சியில தான் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் தலைவனும் தலைவியும் சேர்ந்திருப்பார்கள். இந்த இடத்துல என்னன்னா தலைவியை பெண் கேட்டு தலைவர் வருகிறார். பெண் கேட்டு வரும் பொழுது இப்ப பார்த்தோம்னா வரதட்சணை ஆண் வீட்டுல இருந்து பெண் வீட்டுக்கு கொடுப்பாங்க. ஆனா இங்க சம்பவத்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பெண் வீட்டாருக்கு ஆண் வீடு வந்து வரதட்சணை கொடுக்கணுமா, அதாவது பரிசு பொருள்கள் கொடுக்கணும். பரிசம் போடுறதுக்காக வர்றாங்க, அப்ப பரிசு பொருள்கள் கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி நிறைய தடவை தலைவர் வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காரு. அப்பவெல்லாம் பரிசு பொருள் பத்தல பத்தலையும் திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த தடவையாவது ஒத்துக்குவாங்களா, கல்யாணம் நடக்குமா அப்படின்னு ஏக்கத்தில் இருக்க ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல செய்தி வருது. என்னன்னா ஒத்துக்கிட்டாங்கம்மா, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அம்மவாளி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர், பிரிஞ்சவங்கள ஒண்ணு சேர்க்கிறவங்க அவங்க தான் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொள்ளோ. தண்டுடை கையர், கையில குச்சி வச்சிருக்காங்க வயசானவங்க. தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர், வெள்ளத்தலை அது மேல தலப்பாக கட்டியிருக்காங்க, நல்லா முடி நரைச்சு போச்சு வயசானவங்க அப்படி சொல்றாங்க. நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிதெனும் ஆங்கணைந்தவையே. தோழி நீ நல்லா இருக்கணும் தோழி, நல்ல செய்தியை கொண்டு வந்த உன் இதயம் உள்ளவன் தான் முயன்று தேடி இன்று கொடுத்த ஈடிலா பரிசம் நன்று நன்றென நம்மூர் பொதுவையில் சொன்ன முதுபெரும் சான்றோர் போல் பிரிந்தோரை சேர்ப்போர் இருந்தாரோ அன்றும், அன்னைக்கு இருந்திருக்காங்க அப்படின்னு. துறை என்னன்னு பார்த்தோம்னா தலைவன் சான்றோரை தலைவியின் தமர்பால் மனம் பேசி வர விடுப்ப தலைவன் அனுப்பிச்சுட்ருக்காரு, போய் பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணி கொடுங்கடா அப்படின்னு சொல்லி தலைவன் அனுப்பிச்சிருக்காப்புல. நடக்குமோ நடக்காதுன்னு அவரு பதட்டத்தில் இருக்காரு. ஆனாலும் அவர் வீட்டுக்காரவங்க வந்து பொண்ணு கேட்கறாங்க, இதை வந்து ஏத்துக்கிட்டாங்க. தன் தமர் மறுப்பரோ என்று அஞ்சிய தலைவியை நோக்கி தலைவன் வரைவை நமர் ஏற்றுக்கொண்டனர். நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தோழி சொல்றாங்க தலைவிட்ட. வீட்டில் ஏத்துக்கிட்டாங்கம்மா, மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி போச்சு, நீ கவலை ஒளிவாயாக என்று தோழி கூறியது. துறை விளக்கம்: தலைவன் தலைவியை மணமுடிப்பது பற்றி பேச சான்றோரை அனுப்புகிறான். பொண்ணு கேட்கறதுக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கிறான். தலைவி அப்போது எங்கே தன் பெற்றோர் மனம் பேச மறுத்து விடுவார்களோ என்று கலங்குகிறாள். மறுக்கிறது நடக்கும், ஆனா அதை குறிஞ்சியில நம்ம சொல்ல மாட்டோம். மறுக்கிறத பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தலைவன் தலைவி ரெண்டு பேத்துக்கு இடையில காதல் இருக்கும்போது அந்த காதல் எவ்வாறு வெளிப்படணும்னா அதுக்கு ஒரு இலக்கணம் சொல்றாங்க. அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிறாங்க. இந்த அறத்தோடு நிற்றல்னா தலைவி காதல் வயப்பட்டிருக்கிறாள் என்பது தோழி மூலமாகத்தான் வெளியே தெரிய வேண்டும். தலைவி என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய சிம்டம்ஸ் சில தெரியும், அந்த சிம்டம்ஸை பார்த்து தோழி கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சோடனே டக்குன்னு போய் அவங்க என்ன பண்ணக்கூடாது, வீட்டில் அப்பா அம்மாட்ட சொல்லக்கூடாது. இல்லை தலைவியே போய் அப்பா இல்லை அம்மா அப்படின்னு சொல்லி அங்கேயும் சொல்லக்கூடாது. இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா தோழி இன்டைரக்டா சொல்லணும். அந்த இன்டைரக்டா சொல்றது யாருன்னா தோழியோட அம்மாட்ட, செவிலித்தாய். செவிலித்தாய் போய் நற்றாயிட்ட சொல்லணும், நற்றாய் தான் அப்பாட்ட சொல்லணும். இப்படித்தான் இந்த காதல் விஷயமே வரணும். இதுல ஏதாவது பிசிறு தட்டுச்சுன்னா அவ்வளவுதான், இச்செருத்தல் அப்படின்னு சொல்லி வீட்டுல போட்டு அடைச்சு வச்சிருவாங்க. சரியா? இப்ப இந்த இடத்துல என்னன்னா சேர்ந்துடுறாங்க, ஒத்துக்கிறாங்க, கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. சொல்லும் பொருளும் சிதவல் தலைப்பாகை தண்டு ஊன்றுகோல். பாடலுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா ஊர் மக்களினுடைய அவையில் பொண்ணு கேட்டு வர்றதும் அதை வந்து பெண் வீட்டார் வந்து ஏற்றுக்கொள்ளுதல், அதுதான் வந்து பொருள். ஏன்னா குறிஞ்சித்திணை சேர்ந்துருவாங்க. இலக்கண குறிப்பு, பிரிந்தோர் வினையால் அணையும் பெயர். நன்றே நன்றுனா அடுக்கு தொடர் அடிக்க வந்திருக்கு. அடுத்த பாடல் பார்ப்போம். அடுத்த பாடல் பார்த்தோம்னா குறுந்தொகையில பழைய புக்கில் இருக்கக்கூடியது கபிலர். கபிலர் வந்து பார்த்தோம்னா குறிஞ்சி பாடுவதில் குறிஞ்சி கபிலர் என்றே அழைக்கப்படுகிறார். பாரியினுடைய நண்பர். பாரி இறந்த பொழுது பாரி மகளிர் சங்கவை சங்கவை ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கங்கடா, இவங்க யார் தெரியுமா, நாத்தரும் விழுப்ப பாடாதாயினும் தரங்குமணி நெடுந்தேர் கொள்கை என கொடுத்த பரந்தோங்கு சிறப்பின் பாரி மகளிர். யாரு? அந்த முல்லை கொடி தனக்கு தேர் வேணும்னு கேட்டுச்சா? இல்லையே. ஒரு குச்சியை ஒடிச்சு நட்டு வச்சிருக்கலாம்ல, தேரை நிறுத்திட்டு போனான்ல. அந்த பாரி மகளிருக்கு மனம் முடிப்பதற்காக மெனக்கெட்டவர் கபிலர். பாரியினுடைய உற்ற நண்பர், குறிஞ்சி பாடுவதில் வல்லவர். இவருடைய பாடல் ஒன்று வந்து இங்க அமைஞ்சிருக்கு. இது என்ன பாடல்னு பார்த்தோம்னா துறையை பாருங்க. வரைவு நீட்டித்த விடத்து தலைமகள் தோழிக்கு சொல்லியது. வரைவு நீட்டித்த விடத்து, வரைவுனா திருமணம்னு சொன்னோம். ரொம்ப நாள் ஆகுது கல்யாணம் நடக்காம. தலைவி பயப்படுறாங்க. தலைவி பயப்படும் போது தோழி வந்து என்னன்னு கேட்கறாங்க, என்னாச்சு அப்படின்னு. நான் அவரை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தோழிகிட்ட வந்து விலைக்கு சொல்ற சீன் இது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, தோழிகிட்ட விலைக்கு சொன்னதுக்கு அப்புறம் யாராவது சாட்சிக்கு இருக்காங்களா, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு, எப்படி போய் அவர்கிட்ட கேட்கறது அப்படின்னு கேட்டோன்னே தலைவி சொல்றாங்க, யாரும் இல்லை தானே கல்வன், அவன் மட்டும்தான் இருந்தான். தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ, அவன் போய் சொன்னான்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு உடனே தோழி சொல்றாங்க, நல்லா யோசிச்சுப்பாரு, வேற யாராவது இருந்தாங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா இன்னொருத்தர் இருந்தாங்க. அது என்னன்னு கேட்டா அங்க ஒரு கொக்கு இருந்தது, நாரை பறவை ஒன்று இருந்தது. அந்த பறவையாவது உங்களை பார்த்துச்சா? இல்ல, அதுக்கு ஆறாம் மீன் வேணுங்கிறதுக்காக அதுவும் மீனை தான் பார்த்துட்டு இருந்தது. அப்ப யாருமே இல்லை. திணைத்தாள் அன்ன சிறு பசுங்கால, திணை மாதிரி இருக்கக்கூடிய திணையனுடைய தாள், அப்படியே மெல்லிய தாள், அது மாதிரி அழகான கால்களை உடைய சிறுபசுங்கால ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குருகு, அந்த குருகு பறவை மட்டும்தான் அங்க இருந்தது. குருகும் உண்டு ஞான் மணந்த ஞான்றே. எங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணமானதை பார்த்த ஒரே சாட்சியும் அந்த குருகு. ஆனா அதுவும் எங்களை பார்க்கல, அது மீனை தான் பார்த்துக்கிட்டு இருந்தது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இங்க இலக்கியம் இருக்கு, ரசனை இருக்கு, எல்லாம் இருந்தா கூட குறிஞ்சி நிலத்துல ஒண்ணு சேர்ந்துதான் இருப்பாங்க, சேர்ந்துருவாங்க. ஆனாலும் தலைவியினுடைய ஒரு இன்செக்யூரிட்டி, யாருமே இல்லை. அவன் ஏமாத்திட்டான்னா என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே தொல்காப்பியத்தில் நம்ம பார்த்தோம், எதனால கல்யாணம் வந்துச்சு? பொய்யும் வலுவும், பொய்யும் வலுவும் எப்பொழுது தோன்றியதோ அப்பொழுதுதான் கரணம் ஐயர்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல யாரும் இல்லை தானே கல்வன் அப்படின்னா அவன் பொய் சொல்லிட்டான்னா ஒன்றும் பயம் பண்ண முடியாது. விளக்கம் பாருங்க. தலைவன் நெடுங்காலம் தலைவியை திருமணம் செய்து கொள்ளாமல் காலம் தாழ்த்த அதனால் வருந்திய தலைவி தலைவர் கருணை கொண்டு என்னை திருமணம் செய்து கொண்டால் என்று எனக்கு உதவியாக சான்று கூறுவோர் வேறு ஒருவரும் இல்லை, ஒருத்தனுமே இல்லை, வேற என்ன பண்ண முடியும்? ஆசிரியர் குறிப்பு இருக்கு. கபிலரை பத்தினது. கபிலர் பாண்டி நாட்டில் உள்ள திருவாதவூரில் அந்தணர் மரபில் பிறந்தவர். கடைச்சங்க புலவர் பரணர், இடைக்காடர், ஔவை இவங்க எல்லாத்திலையும் நட்போடு இருந்திருக்கார். கடையெழு வள்ளல்கள்ல ஒருத்தர் நம்ம பாரி. பாரியை உயிர் தோழனாக கொண்டவர். வேல்பாரி அப்படின்னு புத்தகம் சு வெங்கடேசன் அவர் எழுதினது. ஏற்கனவே 2021 குரூப் 1 பிலிம்ஸ்ல கேட்டாங்க. அதுல பாரிக்கும் கபிலருக்கு நட்பு எவ்வளவு நெருக்கமானதுங்கிறத கதையா படிச்சு தெரிஞ்சுக்கலாம். பாரியினுடைய அவைக்கள புலவராகவும் விளங்கியவர். குறிஞ்சித்திணை பாடல்கள் பாடுவதில் வல்லவர். இவரோட பாட்டுக்கு என்ன திறன் அப்படின்னம்னா, இந்த பாட்டை எடுத்தா இப்ப எப்படி இந்த பாடலை எழுதியவர் உங்கள் விஜய் அப்படின்னு போடுறாங்கல்ல, இப்போ ஒரு பாட்டை எழுதினவருக்கு அந்த ஃபேமஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த பாட்டை பார்த்தோன்னே கபிலர் எழுது பாட்டு இவர் அவர் பாட்டுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிறப்புடையது அப்படிங்கிறாங்க. இந்த கபிலரை நிறைய பேர் புகழ்ந்திருக்காங்க. அது யாருன்னு பார்த்தோம்னா வாய்மொழி கபிலன் என்று சொன்ன நக்கீரர். நக்கீரர் கொஞ்சம் வாய் அதிகம், ஏன்னா சிவபெருமானையே நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்னவர். அவரு கபிலர் சொல்லியிருக்காரா வாய்மொழி கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லிசை கபிலன் என்று பெருங்குன்றூர் கிழார். இசை இசை எங்கிருந்து வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சு, கிட்டார்ல இருந்து வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க கிளார் வந்து இசை கபிலன், பெருங்குன்றூர் கிழார் நல்லிசை கபிலன். வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் பொருந்தில் இளங்கீரனார். கீறி விட்டா வலிக்க வெறுத்துருவோம். அப்ப வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தோம்னா பொருந்தில் இளங்கீரனார். புலனடுக்கற்ற அந்தனாளன் பொய்யா நாவிற் கபிலன் என யார் சொன்னான்னு கேட்டா மாரக்கொத்து நப்பசலையாரும் புகழ்ந்திருக்காங்க. அடுத்து அறிஞர் பொருள் பாருங்க. தானே தலைவன் ஒருவனே, அவன் மட்டும்தான் இருந்தான், வேற யாரும் இல்லை. பொய்ப்பின் அது பொய்ப்பின் என்றது தலைவன் தலைவிடம் கூறிய சூளுரையே குறிக்கும். நான் உன்னை பிரிய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கான். தான் அது பொய்ப்பின், அவன் சொன்னது பொய்யாச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? எவ்வளவு பொய் பேசியிருக்கான் பாருங்க. நான் உன்னை பிரிய மாட்டேன், பிரிந்தால் ஆற்றி இருக்க மாட்டேன், அப்படியே பிரிஞ்சாலும் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்லாம் சொல்லியிருக்கிறான். ஆனா வர மாட்டேங்கிறான். விரைவில் உன்னை மனம் செய்து கொள்வேன் அப்படியெல்லாம் சொன்னானே, ஒருவேளை அவன் வராட்டி யாராவது சாட்சிக்கு இருக்காங்களா? இல்லை, அங்கிருந்து குறுகு மட்டும்தான் இருந்திருக்கு. கால்களை உடைய ஒழுகு நீர்னா ஓடுகின்ற நீர், ஒழுகு நீர். அந்த நீர்ல ஆரல் மீன் இருந்திருக்கு. அந்த மீனைத்தான் நாரை பார்த்துட்டு இருந்திருக்கு. அந்த குருகு அப்படிங்கிறது நாரை அது பார்த்துட்டு இருந்திருக்கு. தலைவன் மணந்த ஞான்று யாரும் இல்லை. அப்போ இதை தான் சொல்லியிருக்காங்க, விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. கருத்து என்ன சொல்றாங்க, உட்கருத்து சொல்லியிருக்காங்க பாருங்க. தலைவன் மணந்த பொழுது அதனை கண்டு சாட்சி கூறுவார் ஒருவரும் இலர். அவன் ஒருவனே சாட்சி. அவன் அதை இல்லை என்று மறுப்பின் என்னால் எதுவும் செய்ய இயலாது. அக்கூட்டத்தை மெய்ப்பிக்க வேறு எந்த சாட்சியமும் இல்லை. அவன் இன்னும் மணந்து கொள்ளாமல் உள்ளானே அப்படின்னு யார் வருத்தப்பட்டிருக்கா? தலைவி வருத்தப்பட்டிருக்காங்க. இலக்கணம் பார்த்தோம்னா யாரும் அப்படிங்கிறது முற்றுமை, தானே அப்படின்னா ஏகாரம், செய்கோ அப்படின்னா ஓகாரம் வந்துருச்சு, ஓ வந்திருக்கு. அசைநிலை பசுங்கால அப்படிங்கிறது பசுமை பண்புத்தொகை. பசுங்கால பசுமை பண்புத்தொகை. ஒழுகு நீர் அப்படின்னா ஒழுகிய நீர், ஒழுகுகின்ற நீர், ஒழுகும் நீர் முக்காலத்துக்கு வருது வினைத்தொகை. குறுகும் அதுவும் இருந்தது இழிவு சிறப்புமை. ஞான்றே ஏகாரம் அசைநிலை. அடுத்த பாட்டு நம்ம பார்ப்போம். அடுத்த பாட்டு பார்த்தோம்னா தலைவி வந்து ஃபீல் பண்ண ஒரு பாட்டை நம்ம பார்த்தோம். தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ அப்படின்னு தலைவி தோழிட்டு சொல்றாங்க, விட்டு கொடுத்து பேசுறாங்க. யாருமே இல்லை, அவன் பொய் சொல்லிட்டான்னா நான் என்ன பண்ண முடியும்னு. இந்த இடத்துல என்னன்னா தோழி வந்து சொல்றாங்க, அவன் உன்னை ஏமாத்திடுவான், ரொம்ப நாள் வரல அப்படிங்கிறாங்க. அப்போ ரொம்ப நாள் வரலன்னொடனே இதுவும் புரிஞ்சுதான் ரெண்டு பேர் சேர்ந்துருவாங்க. இந்த இடத்துல என்னன்னா தலைவன் வந்து உன் மேல இருக்க காதல் வந்து உண்மைன்னு எனக்கு தெரியல. தோழி வந்து தலைவிட்ட போட்டு பார்க்குறாங்க, என்ன அவன் ரொம்ப நாளாக வரவே இல்லை, உன்னை ஏமாத்திட்டான் போல் இருக்கு அப்படின்னு இந்த இடத்துல வந்து தலைவி தன்னுடைய காதலனை விட்டு கொடுக்காம இந்த இடத்துல பேசுறாங்க. ஏய் தோழி, உனக்கு எங்க காதலை பத்தி என்ன தெரியும்? நிலத்தினும் பெரிதே, எங்களுடைய காதல் நிலத்தை விட பெரியது, வானினும் உயர்ந்திருந்தது, வானத்தை விட உயரமானது, நீரினும் ஆறளவென்றே கடலை விட ஆழமானது, அப்போது புனிதமானது அப்படின்னு சொல்ற மாதிரி நிலத்தை விட பெருசா, வானத்தை விட உயர்ந்ததா, நீரை விட ஆறளவென்றா அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னும் ஒரு மைனூட்டான ஒரு கருத்து சொல்றாங்க. என்னன்னா தலைவன் வந்து குறிஞ்சியிலேருந்து வர்றாப்புல, குறிஞ்சி நாட்டு மலைநில தலைவன், மலை நிலத்திலேருந்து வந்துட்டு போறாப்புல தலைவர். அப்போ சாரல், இந்த சாரல் அப்படின்னா தான் மலை. சாரல்னா சாரல் நாட அப்படிங்கிறதா சேர நாடுன்னு மாறி சேர நாடு தான் கேரள நாடுன்னு மாறி இருக்கு. சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தே நிலைக்கும் நாடனோடு நட்பே. என்னுடைய தலைவன் சாரல் நாடு, மலை நாடு. அந்த மலையில குறிஞ்சி பூன்னு ஒரு பூ இருக்கு. அந்த குறிஞ்சி பூ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் பூக்கும். தலைவனுடைய நாட்டில் இருக்கக்கூடிய வண்டு அந்த குறிஞ்சி பூல தான் போய் தேன் குடிக்கும். என் தலைவனுடைய நாட்டில் இருக்க வண்டு கூட குறிஞ்சி பூவை தான் தொடும். அதே மாதிரி தான் என் தலைவன் குறிஞ்சி பூக்கு எப்படி 12 ஆண்டுகளோ அதே மாதிரி தலைவிக்கு இந்த இடத்துல 12 வயது. இது வந்து இப்ப பார்த்தோம்னா குழந்தை திருமணம் சொல்லிடுவோம். அந்த காலத்துல வந்து ஈராறு, ஏன்னா கண்ணகிக்கு கல்யாணம் பண்ணும்போது 12 வயசு, ஈராறு அகவையால் அப்படிம்பாங்க. அப்ப அதை சிம்பாலிக்கா சொல்றாங்க. அங்க இருக்கிற வண்டுக்கு இருக்கிற அறிவு என் தலைவனுக்கு இருக்காதா? அவன் வந்து எப்படி வண்டு குறிஞ்சி பூட்ட போற மாதிரி தலைவன் என்னை விட்டுட்டு போக மாட்டான். பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே, அவனுக்கு எனக்கு இருக்கக்கூடிய காதல் அப்படிப்பட்டது அப்படின்னு இந்த இடத்துல தலைவி வந்து விட்டு கொடுக்காம கெத்தா பேசுறாங்க. மலைப்பகுதியில் உள்ள குறிஞ்சியின் கரிய கொம்புகளிலே குறிஞ்சி பூக்கள் பூத்திருக்கின்றன. அப்பூக்களில் இருந்து வண்டுகள் தேனை திரட்டுவதற்கு இடமாகிய நாட்டை உடையவன் தலைவன். அந்த தலைவனோடு யான் கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது, கடலை விட ஆழமானது அப்படின்னு தலைவி சொல்றாங்க. நீர், கடல், அறிஞர் பொருள் பார்த்துக்கோங்க. கருங்கோல் அப்படின்னா கருமை நிறமுடைய கொம்பு. உயர்ந்தென்று உயர்ந்தது, அளவென்று அளவிடைவது. இலக்கண குறிப்பு, நிலத்தினும் வானினும் நீரினும் உயர்வு சிறப்பு உண்மைகள். இதெல்லாம் உண்மை உம்முன்னு வந்திருக்கு. கருங்கோல் பெருந்தேன் அப்படின்னா பண்பு தொகைகள். பிரித்தெழுத கொடுத்துருக்காங்க. ஆறளவு அப்படின்னா எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. அருமை கூட்டல் அளவு. கருங்கோல்னா கருமை கூட்டல் கோல், பெருந்தேன்னா பெருமை கூட்டல் தேன். நூற்குறிப்பு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், குறுந்தொகையை பத்தி நம்ம பார்த்தாச்சு. இது மட்டும் இல்லாம குறுந்தொகையில இன்னும் முக்கியமான பாட்டு ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா, நக்கீரர் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன பாட்டு, அதுவும் நமக்கு யூனிட் 8ல கேட்டிருக்காங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மூலியமோ. அதாவது தலைவன் தலைவனுடைய வெக்கத்தை போக்குறதுக்காக ஒரு பாட்டு பாடுறாப்புல. என்னன்னா தலைவியை பார்த்து டைரக்டா கேட்காம ஒரு வண்டை பார்த்து பேசுறாப்புல. ஏ வண்டே, நீ எவ்வளவு பூல தேன் குடிச்சிருப்ப, நீயே உண்மையா சொல்லு, நான் கேட்கறேங்கிறதுக்காக நீ சொல்லக்கூடாது. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மூலியமோ, நான் கேட்கறேங்கிறதுக்காக நீ சொல்லாம உண்மையை சொல்லு. பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செரியேற்ற அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ எறியும் பூவே. என்னுடைய தலைவியினுடைய கூந்தலை விட மனமிக்க மலர் நீ பார்த்திருக்கியா அப்படின்னு வண்டை பார்த்து கேட்கிறார். இந்த பாடலை சிவபெருமானே எழுதி தருமிக்கு கொடுத்ததாகவும் தருமி அதை கொடுத்து பரிசு வாங்கினதாகவும் இதுல வந்து ஒரு குற்றம் கண்டுபிடிச்ச நக்கீரர் குற்றம் கண்டுபிடிக்கிறாரு. அப்ப போய் கேட்கும்போது என்ன குற்றத்தை நீ கண்ட அப்படின்னு கேட்டோன்னே கூந்தலுக்கு இயற்கையாக மனம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுதான் திருவிளையாடல் புராணமா வந்திருக்கு. உனக்கு தெரியுமா? ஆமா எனக்கு தெரியும் அப்படின்னு நக்கீரர் சொல்றாரு. உடனே சிவபெருமானுக்கு கோவம் வந்து நெற்றிக்கண்ணை திறக்கிறார். அப்ப நக்கீரர் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிறாரு. அப்ப அந்த கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாடல். ஸோ குறுந்தொகை இதோட ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் நமக்கு முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஐங்குறுநூறு பார்ப்போம். அப்படியே சங்க நூல்களை வந்து நம்ம ஒன்றா பார்த்துருவோம். அப்பப்போ இந்த சங்க இலக்கியத்துக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கீவேர்ட் சொல்லிட்டு இருக்கேன். அறத்தோடு நிற்றல் இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஒரு ரூல்குள்ளே தான் இந்த சங்க பாடல்கள்லாம் வரும். இதில் நமக்கு கேட்கறது என்னென்னா, இந்த வரியை கொடுத்து எந்த நூல் இருக்குன்னு சிம்பிளாக கேட்பாங்க. இப்போ நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று அப்படிங்கிறது எந்த நூலில் இருக்கு, குறுந்தொகையில் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம சொன்னால் போதும். அப்புறமா நமக்கு பிரித்து எழுதுக. அப்புறமா வந்து நமக்கு என்ன கேட்பாங்கன்னா இலக்கண குறிப்பு கேட்பாங்க. இவ்வளவுதான் நமக்கு இதுலேருந்து கேட்கக்கூடியது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். Thank you.